நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் we three தோழமைகள் டெலிகிராம் சேனலோட மனமார்ந்த கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வீடுகளில் ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு அப்படின்னு குழந்தைகள் இருப்பாங்க. அதில் நிறைய நபர்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைங்கள நம்ம தலைக்கு மேலே தூக்கி போட்டு கையில் பிடிப்பாங்க. வெளியிலேருந்து யாராவது ஒரு உறவினர்கள் வராங்க அப்படின்னா அவங்களும் அதே மாதிரியான சில செயலெல்லாம் செய்வாங்க. அப்படி செய்யப்பட்டதனோட ஒரு விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கோயம்புத்தூரில் இடையார்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு வீட்டில் இந்த மாதிரி ஒரு குழந்தைய மேலே தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. எதிர்பாராத விதமாக கை தவறி அந்த குழந்தை கீழே விழுந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அந்த குழந்தையினுடைய வயது இரண்டு. அதனால் குழந்தைங்களுடைய கவனிப்பில் மிகுந்த கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான தவறுகளை யாரும் தயவு செய்து செய்யாதீங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இப்போ ஒரு நான்கு ஐந்து நாட்களில் நிறையா கொஷின் வருது. அதில் ஒரு முக்கியமான கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் கொரோனா பரவல் பரவிக்கிட்டு வருது. அப்படி வரும்பொழுது myv three ads நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சார்ந்து ஒரு நான்கு கொஷின் இருக்குது. அதை பற்றி நாம் பார்க்கலாம். myv three ads தொடர்ந்து செயல்படுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக myv three ads தொடர்ந்து செயல்படும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலையில் கொரோனா இருந்த காலத்திலே உருவாக்கப்பட்ட கம்பெனி தான் நமது myv three ads company. Already myv three ads கம்பெனிக்கும் கொரோனாவுக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வீட்டில் இருந்து தான் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதனால் நம்மளுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமானா கண்டிப்பாக வராது. யாரும் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv three ads நம்மளுக்கு தொடர்ந்து வருமானம் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த myv three ads நிறுவனத்துக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு முக்கிய அங்கமே ஸ்டோர். ஆல்ரெடி ஒரு நானூற்றம்பது ஐநூறு இடத்துல ஸ்டோர் இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜனவரிலேருந்து இன்னும் ஒரு நானூறு ஐநூறு இடத்துல ஸ்டோர் ஓப்பன் ஆக போகுது. ஸோ அந்த ஸ்டோர் மூலிமா நிறுவனத்துக்கு தடையில்லாத வருமானங்கள் வரப்பொழுது நமக்கு லைஃப் லாங்காக கண்டிப்பாக வருமானம் கொடுக்க முடியும்.
அதுவும் கொரோனா காலம் வந்தால் நிறுவனத்தினுடைய செயல்பாடு இன்னும் அதிகமாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் தான் இருப்போம், வெளியில் போக முடியாத ஒரு சூழல் வரவே கூடாது. எதிர்பாராத விதமாக வந்தாலும் நிறைய பேர் வீட்டிலே இருக்கும் பொழுது நிறைய நபர்கள் செல்ஃபோனை வந்து பயன்படுத்துவாங்க. அப்போ வந்து என்னடா வேலையில் வேலைக்கு போக முடியல, ஏதாச்சும் வேலை கிடைக்குமா அப்படின்னு தேடும் பொழுது நம்ம myv three ads வாய்ப்பு அவங்களுக்கு ஃப்ரீயாக கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். அப்போ நிறைய நபர்கள் myv three ads join பண்ணாங்க. அப்போ நிறுவனத்தினுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால் கொரோனா என்பது myv three adsக்கு ஒரு தடையே கிடையாது, தொடர்ந்து செயல்படும். அதே மாதிரி நம்மளுக்கு தொடர்ந்து வருமானம் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம வீட்டிலே இருந்தாலே எல்லா ஸ்டோர்லேயும் பொருள் நமக்கு உண்டான பொருள் அங்கே விற்கப்படுது. நம்ம அதை போய் வாங்க முடியல, வெளியில் போகலனா கூட அதுக்கு கொரியர் மூலமாகவோ அனுப்புறதுக்கு உண்டான ஏற்பாடு கூட நடக்கலாம். இந்த சூழலாம் ஒரு எதிர்பார்ப்பு, இப்படி வந்தால் இப்படி நடக்கும் அப்படின்றதுக்காக. அதனால் யாரும் பயப்பட தேவையே இல்லை. அடுத்தது, இடையில் ஏதாச்சும் விடுமுறை விடுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் இடையில் விடுமுறை இல்லா கம்பெனினா அது myv three ads மட்டுமே. நிறைய நபர்கள் வெளியில் நிறைய ஆன்லைன் ஜாப்லாம் பண்ணியிருப்பீங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் ரன் ஆகும், அப்டேஷன் ஒரு லீவ் கொடுப்பாங்க, அப்புறம் பேங்க்கில் ஒரு பிரச்சனை லீவு கொடுப்பாங்க. இடையில நாங்கள் வந்து அப்ளிகேஷன் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு காரணமும் சொல்லாமல் ஆரம்பித்த நாள் முதல் இன்றைக்கி வரைக்கும் எந்த தடையும் இல்லாமல் அமௌண்ட்டு வந்துக்கிட்டு இருக்குதுன்னா அது myv three ads மட்டுமே. அதுவும் இப்போ சென்னையில் புயல் வந்துச்சு, தென் மாவட்டங்களில் புயல் வந்துச்சு, அவங்க எல்லாத்துக்கும் ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட் வர மாதிரியான ஒரு வசதியை ஏற்படுத்தும் கம்பெனியும் நமது myv three ads company தான். அதனால் இடையில விடுமுறையெல்லாம் வராது. எவ்வளோ நாள் myv three ads run ஆகுது அவ்வளோ நாளும் விடுமுறை இல்லாமல் தான் ரன் ஆகும். யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் பல உறுப்பினர்களுடைய கேள்வி என்னென்னா, இந்த மாதிரி கொரோனா பரவல் வருது, இந்த மாதிரி நேரத்தில் நான் வந்து கிரவுன் மெம்பரை அப்டேட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற கொஸ்டின் கேட்குறீங்க. தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு வருமானம் வேணும், உங்களுக்கு myv three ads company மேலே நம்பிக்கை இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக கிரவுன் மெம்பரை அப்டேட் பண்ணலாம். இல்லை சார் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, இந்த கொரோனா வந்துச்சு அப்படின்னா ஸ்டாப் பண்ணிட்டு என்ன பண்ணுறது, அதனால் கொரோனா வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணலாம். உங்களுடைய விருப்பம், நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். எந்த கொரோனா வந்தாலும், எந்த பிரச்சனை எந்த புயல் வந்தாலும் என்றைக்குமே myv three ads stop ஆகாது. ஸ்டாப் ஆகாமல் ரன் பண்ணுறதுக்கான எல்லா வசதிகளையும் நிறுவனம் ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு உறுப்பினர்களாகிய நாமும் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்துக்கிட்டு வரோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விருப்பம் உள்ளவங்க அப்டேட் பண்ணுங்கள், விருப்பம் இல்லாதவங்க எப்போ உங்களுக்கு நம்பிக்கை வருதோ நிறுவனத்து மேலே அப்போ நீங்கள் அப்டேட் பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நான் ஜாயின் பண்ணி விடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து நிறுவனம் சப்போஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த அமௌண்ட்டை நீங்கள் திருப்பி கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அப்படின்றது நிறைய நபர்களுடைய சந்தேகம். நீங்கள் ஜாயின் பண்ணதும் கம்பெனியை நம்பி தான், நான் ஜாயின் பண்ணதும் கம்பெனியை நம்பி தான், உங்களுக்கு கீழே வரக்கூடிய டவுன்லைன் மக்களும் ஜாயின் பண்ணுறது கம்பெனியை நம்பி தான். கம்பெனி தான் எல்லாத்துக்கும் வருமானத்தை கொடுக்குது, அனைத்து உறுப்பினர்களுக்கும், ஓஎம்லேருந்து க்ரௌன் வரைக்கும்.
இதில் நாம் அவங்களுக்கு எப்படி அசூரன்ஸ் கொடுக்க முடியும்? நாம் ஒரு நம்பிக்கையான கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம், அதே மாதிரி நீங்களும் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு தான் நாம் சொல்ல முடியும். நம்பிக்கையே இல்லை நீங்கள் கொடுப்பீங்களான்னு கேட்டால் அப்போ லாபம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு நஷ்டம் வந்தால் நமக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இந்த இடத்துல வருது. நல்ல கம்பெனி நான் இவ்வளோ நாளாக வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்லி தான் நாம் ஜாயின் பண்ணுறோம். யாருக்கு நம்பிக்கை இருக்குதோ நிறுவனம் ஓடாது மூடாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். எனக்கு சந்தேகம் இருக்குதுன்னா நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி உங்களுடைய நம்பிக்கையை நிறுவனத்தில் வர வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் ட்ராவல் பண்ணுங்கள். கம்பெனி எதுவுமே ஆகலை, நல்லா ரன் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறது உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச நபர் இப்படி ஒரு வழி இருக்குதுன்னு காமிக்கிறாரே தவிர மற்றபடி எனக்கு யாரும் வந்து அசூரன்ஸ் கொடுக்க முடியாது, செக்யூரிட்டி கொடுக்க முடியாது. மற்றவங்களுக்கும் அதே மாதிரி வந்து யாரும் யாருக்கும் இங்கே சூரிட்டி கொடுக்கவே முடியாது. நிறுவனம் தான் எல்லாத்துக்கும் சூரிட்டி, சரிங்களா? ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் இன்றைக்கி ஜாயின் பண்ணிக்கிறாங்கன்னா அந்த ஐம்பத்தஞ்சு லட்சம் மக்களும் நிறுவனத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. நான் ஒரு பத்து நூறு பேர்த்த ஜாயின் பண்ணி விட்டுருக்கிறேன்னா அது நிறுவனத்து மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை. மற்றவங்களுக்கு அந்த மாதிரி நம்பிக்கை வரந்தால் மற்றவங்கள ரெஃபர் பண்ணலாம். இல்லை சார் நான் மட்டும் பண்ணுறேன், எனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எனக்கு பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, சப்போஸ் கம்பெனி ஓடிச்சுன்னா நான் சமாளிச்சுக்குவேன், அந்த ஒன்று இருபது பே பண்ணால் கூட மற்றவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள். மற்றவங்களா ஜாயின் பண்ணுறாங்க விருப்பப்பட்டு அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்களுக்கு எப்போ நம்பிக்கை வருதோ அப்போ பண்ணிட்டு போட்டும். யாரையும் இங்கே கட்டாயப்படுத்தி நான் வந்து உங்களுக்கு அசூரன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி யாரும் இங்கே ஜாயின் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நிறுவனத்தினுடைய விஷன் வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆரம்பித்து வட மாநிலங்கள் வரைக்கும் போயிருக்காங்க. இத்தனை வகையான ஸ்டோர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு குறுகிய காலம் ரன் ஆகிற கம்பெனியோ அல்லது சீக்கிரம் மூடிட்டு போகிற கம்பெனி, பணத்தை எடுத்துகிட்டு ஓடிற கம்பெனியே கிடையாது. அப்படியெல்லாம் இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய வேலையை myv three ads நிறுவனம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இத்தனை விஷயங்கள் செஞ்சாலும் நான் குறை சொல்லக்கூடிய நபர்கள் பின்னாடி இருந்து பல கொஸ்டின் கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நிறுவனம் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைஞ்சு அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே மாறும் அளவுக்கு ஒரு வளர்ச்சி போயிட்டு தான் இருக்குது. ஆரம்பத்திலிருந்து இன்னும் ஆறு மாதம் இருக்கும், ஒரு வருஷம் இருக்கும், ஒன்றரை வருஷம் இருக்கும், ரெண்டு வருஷம் இருக்குன்னு சொன்னவங்க யூடியூப்பில் வீடியோ போட்டவங்க இன்னும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி ரெண்டரை வருஷத்துக்கு மேலே தாண்டி myv three ads அவங்க சொன்ன வார்த்தையெல்லாம் முறியடித்து போயிட்டு தான் இருக்குது. ஆரம்பத்தில் இதெல்லாம் நிற்காது அப்படின்னு என் கூட ஜாயின் பண்ண மக்கள் இன்னும் ஓஎம்பிஎம்மில் இருக்கிறவங்க நிறைய பேர் நூற்றுக்கணக்கில். ஆனால் அதில் நிறைய பேர் நம்பிக்கையோட ஜாயின் பண்ணவங்க இன்றைக்கி ஆயிரத்தி எட்நூறுரூவா ரீச் பண்ணி மாதத்துக்கு ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் வாங்குறாங்க. ப்ளஸ் கமிஷன் மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வாங்கி இன்றைக்கி கிட்டத்தட்ட இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் ஏர்ன் பண்ண மக்கள் ஏராளம். அது அவங்க அவங்களுடைய நம்பிக்கையை பொறுத்தது. யாரையும் நம்ம நீங்கள் வாங்க ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு போய் யாரையும் கட்டாயப்படுத்த தேவையில்லை. இன்றைக்கி பண தேவை அப்படின்றது எல்லாத்துக்கும் இருக்குது. அது அவங்களுடைய கமிட்மெண்ட்டை பொறுத்து. நான் இதில் வேணாம் நம்பிக்கை இல்லைன்னா அவருடைய கமிட்மெண்ட்டு கம்மியாக இருக்குது, அவர் எப்பயும் செய்கிற வேலையை செஞ்சு போயிட்டே இருப்பார். எனக்கு ஒரு அடிஷ்னல் இன்கம் தேவை, எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் myv three ads join பண்ணலாம்.
கமிட்மெண்ட் இருக்கிறவங்க தான் பண்ணணும்னு கிடையாது. ஒரு ஆன்லைனில் ஒரு நல்ல கம்பெனி இருக்குது, பண்ணி தான் பார்க்கலான்னா நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி பாருங்கள். நம்பிக்கை இருக்கிறப்ப நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். நம்பிக்கை வரலையா இந்த வேலையை தூக்கி போட்டுட்டு வேறு வேலை நம்ம என்ன செய்கிறோமோ அதை மன திருப்தியுடன் தாராளமாக செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் மூணு கொஸ்டின் பார்த்துருக்கோம். myv3ads எந்த கொரோனா வந்தாலும் தொடர்ந்து செயல்படும். அதுக்குண்டான செயல் திட்டம் myv3ads கிட்ட இருக்குது. இடையில விடுமுறை என்பது இல்லாத ஒரு கம்பெனினா அது myv3ads என்றுமே விடுமுறை வராது. தொடர்ந்த வருமானம் தருமா? ஸ்டோர் மூலிமா நிறுவனத்துக்கு வருமானம் வரும். உறுப்பினர்கள் நாம் வந்து ஸ்டோரில் பொருள் வாங்க போகிறோம். அதுக்கு சில ஆஃபர்லாம் வரப்போகுது. சில பேர் வாங்காமே இருப்பீங்க, உங்களையும் வாங்க வைக்கிறதுக்கான சில ஆஃபர்ஸ்லாம் வரப்போகுது. கூடிய விரைவில் வரும். அது ஜனவரி மாதமாக கூட இருக்கலாம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். சிஎம்மாக அப்டேட் பண்ணலாமா? உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தாராளமாக அப்டேட் பண்ணலாம். நம்பிக்கை இல்லையா, நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் அப்டேட் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv3adsல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3adsல் இணைத்து விடலாம். மேலும் பல சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.